எத்தே, இன்னைக்கு மதியானத்துக்கு சாம்பார் வச்சு அவியல் வைக்கட்டுமா தே?
அனி, இன்னைக்கு நீங்க சமைக்க வேண்டாம், ரெஸ்ட் எடுங்க, நான் சமையல் பண்றேன்.
என்னடி சொல்ற, நீ சமையல் பண்ண போறியா?
ஆமாமா, நான் சமைக்காம சோம்பேறியா உட்காந்து திங்கிறேன்னு ஊர்ல எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. என் திறமையை நான் காட்ட வேணாமா?
அதுவும் சரிதாண்டி என் செல்ல மகளே. மருமகளே, வேணும்னா பாத்துக்க, என் மக சமையல்ல தூள் கலப்ப போறா. உன்னோட கைப்பக்குவம் தான் நல்லா மணமா ருசியா இருக்கும்னு சொல்லிட்டு இருப்போம்ல, ஆனா இன்னைக்கு என் மகளோட கைப்பக்குவத்தை பார்த்துட்டு நீயே பாராட்ட போற, பாத்துக்க.
என்னத்தே, உங்க மகளை நல்லா உசுப்பேத்தி விடுவீங்க போல இருக்கு.
ஆமா மருமகளே, உசுப்பேத்தி விட்டாதானே காரியத்தை சாதிக்க முடியும். அவளே இன்னைக்கு எல்லா வேலையும் செய்யட்டும். ஓடி செல்லா, போய் சாம்பாரும் அவியலும் வை.
ம் சரிம்மா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
ம் கேளுமா.
இந்த சாம்பாருக்கு மஞ்சத்தூள் போடணுமா, மிளகாய் தூள் போடணுமா, இல்லைன்னா காபி தூள் போடணுமா? சொல்லுமா, என்ன தூள் போடணும்?
ம் சொல்றேன், சொல்லி தொலைக்கிறேன். உன்னைய பெத்ததுக்கு பெரிய பாறாங்கல்லா தூக்கி என் தலையில போடுடி.